நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனின் சதி, அடக்குமுறை, அம்பலமான ரகசியங்கள், இதுதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. என்னத்தை மறைக்கிறான்னு பார்க்கின்ற பொழுது, மனித தவறுகளை மறைப்பதற்காக பினராயி விஜயன் அவர்கள் அடக்குமுறையை ஏவி இருக்கின்றார். இந்த அடக்குமுறை தொடர்பாக கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சீனாவில் இருக்கக்கூடிய அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் இப்போ கேரளாவிலையும் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இது கேரளாவுக்கு புதுசு கிடையாது. கொரோனா தருணத்திலையும் இதே மாதிரியான அடக்குமுறையை ஏவியது இந்த அரசாங்கங்கள். அதனால பினராயி விஜயன் அவர்கள் தவறுகளை மறைக்க, தன்னுடைய இயலாமையை மறைக்க அடக்குமுறையை ஏவுகின்றார் அப்படின்னு மக்கள் எல்லோரும் கொதித்திருக்கின்றார்கள். என்ன தவறு, ரெண்டாவது அடக்குமுறை என்ன, எல்லாவற்றையும் அந்த வீடியோவில் விரிவா பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல தவறுகள் என்னென்ன என்பதை பற்றி விரிவா பார்த்துடலாம். பிறகு பினராயி விஜயன் அவர்களுடைய அடக்குமுறை என்னவென்ற விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்றேன். முதலாவதாக முண்டங்கையே, மேல்பாதி, அப்புறம் சூரல்மாலா, இந்த பகுதிகளில் மக்கள் வசிக்கவே கூடாது என்று சொல்லிட்டு அறிவியல் ஆய்வு அறிஞர்கள் வந்து 2001லிருந்து 2021 வரைக்கும் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். ஏன்னா அது மக்கள் வாழ தகுதியற்ற இடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். அதனால மக்கள் வாழ தகுதியற்ற இடம் என்று அறியப்பட்ட இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 4000 மக்கள் அங்க எப்படி போய் குடியேறினாங்க அப்படின்றதான் எல்லாருடைய கேள்வியா இருக்குது. மக்களே வாழ தகுதியற்றது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க ரெசார்ட்டுகள் எப்படி வந்தது, அங்க இருக்கக்கூடிய மலைகள் எப்படி உடைக்கப்பட்டது, அங்க இருக்கக்கூடிய மரங்கள் ஏன் வெட்டப்பட்டது, காரணங்களை சொல்லுங்க. சட்டங்கள் இருக்குது, அந்த சட்டங்களை போட்டது கேரள அரசாங்கம். ஆனா அந்த கேரள அரசாங்கம் அந்த சட்டத்தை மதித்திருக்கிறதா? அடா, அங்க தேயிலை தோட்டம் இருக்குதுப்பா, அந்த தேயிலை தோட்டத்துல வேலை செய்யறவங்க அங்க வாழாம வேற எங்க வாழ்வாங்க அப்படின்ற கேள்வி எழும். ஆனா தேயிலை தோட்டமே இருந்தாலும் கூட தேயிலை தோட்டத்துக்கு அருகாமையில நீங்க வசிக்க கூடாது, ஏன்னா மண்சரிவு ஏற்படுகின்ற இடம் அது அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்குது. இதை சொன்னதும் கேரள அரசாங்கம் தான். ஆனா அங்க மக்களை வாழ விட்டதும் கேரள அரசாங்கம் தான். இப்போ உயிர் போனது யாரால? நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. இரண்டாவது, கிட்டத்தட்ட ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் ரிமோட் சென்சாரிங் என்று சொல்லப்படுகின்ற சேட்டலைட் மூலமாக இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு இல்லையா, அந்த பகுதியை ஒட்டுமொத்தமாக மேல இருந்து புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படமானது என்ன காட்டுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிலச்சரிவு 1500 மீட்டரில் இருந்தே தொடங்கி இருக்கிறது. அதுவும் இல்லாம இந்த மாதிரியான பெரிய நிலச்சரிவு நிகழ்வதற்கு முன்பாக சின்ன சின்ன நிலச்சரிவுகள் நிகழ்ந்திருக்கிறது, சின்ன சின்ன நீர் ஊற்றுக்கள் பெருகி இருக்கிறது. இதெல்லாம் அடுத்து வருகின்ற மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவுக்கு அடித்தளமாக அமைய போது அப்படின்றது அரசாங்கத்துக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணுமே. ஆனா அரசாங்கமானது 1500 அடியில நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்ற பொழுது இப்போ சாலியாறு பக்கத்துல மட்டும் மீட்பு பணி செய்வது எதற்காக அப்படின்ற கேள்வி இருக்குது. சின்ன சின்ன நிலச்சரிவுகள் நிகழ்கின்ற அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அடுத்தது மலைப்பாங்கான பகுதியா இருக்கக்கூடிய மேற்பாதியிலே கொண்டு வந்து தங்க வச்சிருக்காங்க இல்லையா? சூரல்மலா பக்கத்திலே வந்து தங்க வச்சிருக்காங்க. இங்க தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற இடமெல்லாம் ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்படும் என்று கண்டறியப்பட்ட பகுதிகள். அதுவும் சாலியாறானது நீர் பெருக்கெடுக்கின்ற பொழுது அங்கிருக்கின்ற வீடுகளை எல்லாம் கடந்த காலங்கள்ல உராசிக்கிட்டு தான் போகும். இப்படி பாதிப்புகள் மழை பெய்கின்ற போது அதிகமா இருக்கும் என்று தெரிந்து கூட எதற்காக மேல்பாதி சூரல்மலா பக்கத்துல மக்களை கொண்டு வந்து பாதுகாப்பற்ற இடத்துல யார் தங்க வைக்க சொன்னது? இதுக்கு யார் காரணம்? இந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ ஒவ்வொன்னா வெளியே வருது. என்ன பண்ணிருக்கணும்? சின்ன சின்ன நிலச்சரிவுகள் ஏற்படுகின்ற போது சமதள பகுதிகளுக்கு மக்களை அப்புறப்படுத்தியிருக்க வேண்டுமா இல்லையா? வெறுமனே ஒரு 4000 பேர் தானா? கிட்டத்தட்ட அரசாங்கத்தினால 10 நாள் கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க தங்க வச்சிருக்கலாம். அதுவும் இல்லாம கேரளாவினுடைய ஆளுநர் சொல்றாரு, இப்போ ராணுவமானது பாலம் கட்டினதுனால நிலச்சரிவு எங்க தொடங்கிச்சோ அந்த இடத்துக்கு நாங்க இப்போ போக போறோம். நிலச்சரிவினுடைய ஆரம்ப கட்டத்துக்கு போனாதான் அங்க மக்கள் எவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, எவ்வளவு வீடுகள் சேதாரம் அடைந்திருக்கிறது, இரண்டாவது எவ்வளவு பேர் அடிப்படை வசதிகள் இன்றி தவிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை என்பதை பற்றி இனிமேதான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டறிய வேண்டும் அப்படின்னு வந்து கேரளாவினுடைய ஆளுநர் ஆரிப் கான் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பினராயி விஜயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் 300 பேர் தான் உயிரிழந்திருக்கிறாங்க, 200 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள், பல உடல்கள் வந்து பாத்தீங்கன்னா அடையாளம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்றார். ஆனா ஆரிப் கான் அவர்கள் சொல்றாரு, இந்த சாலியாருடைய போக்க மாற்றின நிலச்சரிவு மேல இருக்குது, அங்கிருந்து உருண்டு வந்த பாறைகளும் மண்ணும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆற்றினுடைய போக்கையே மாற்றி இருக்குது. அதனால இங்க ஏற்பட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பை விட மேல வந்து பாத்தீங்கன்னா இதை விட கூடுதலா இருக்கும், அதனால விரைந்து அங்க செல்ல வேண்டும். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய தவறா மாநில அரசாங்கத்துடைய தவறா அப்படின்னு நான் பேச விரும்பல. நம்ம உள்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் எச்சரித்து இருக்கலாம், ஆனா அரசாங்கமானது கவனிக்க தவறிவிட்டு இருக்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எங்களை பொறுத்த வரைக்கும் மேல் பகுதிக்கு சென்று மக்களை மீட்க வேண்டும், அடிப்படை தேவைகளை கொடுக்கணும்பா, அதில் தான் கவனம் செலுத்துறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு முகமது ஆரிப் கான். ஸோ நிலச்சரிவு ஏற்பட்ட முக்கியமான இடத்தை கேரளா முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்ல மறுக்கிறாரு, ஏன் மறைக்கிறாரு? அதே மாதிரி வந்து பாதிப்படைந்த மக்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பேர் என்பதை பற்றி யாரும் பேசக்கூடாதான், நீ பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாதான். இரண்டாவது, உடைமைகள் கிடையாது, எங்க உறவினர்கள் கிடையாது, இறந்தவர்கள் எங்களுடைய உறவினர் தானா கண்டறிய வேண்டும் என்று சொல்லிட்டு மக்கள் எல்லாம் குவிந்திருக்கின்றார்கள். ஏன்னா கடைசியாக தன்னுடைய உறவினுடைய முகத்தை பார்த்து விட மாட்டோமோ என்ற ஆதங்கம் தான். ஆனா அங்க கேரளா முதலமைச்சர் சொல்றாரு, பாருங்க, யார் இறந்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை நாங்க சொல்லுவோம், அவங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தர் மட்டும் வந்து அடையாளம் காட்டிட்டு அப்படியே போயிடுங்க, நாங்களே இங்க வந்து பாத்தீங்கன்னா தகனம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு பெத்த பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருக்குன்னு வச்சுங்களேன், தாய் தந்தையை ரெண்டு பேரும் பார்க்க மாட்டாங்களா? அப்பனா தந்தை மட்டும் பார்த்தா போதுமா, இல்ல தாய் மட்டும் பார்த்தா போதுமா? இந்த நிலச்சரிவுல இதுவரைக்கும் 50 குழந்தைகள் உயிரிழந்திருக்கு. அந்த பெற்றோர் என்ன ஆனாங்க, இல்ல அந்த குடும்பத்தினர் என்ன ஆனாங்க, எதுவுமே தெரியல. ஆனா உறவினர்களை பொறுத்த வரைக்கும் நெரிசல் அதிகமா இருக்குது, அதனால குடும்பத்துல ஒரு ஆள் மட்டும் வாங்க அப்படின்னு சொன்னா அது சரியா இருக்குமா? அதுவும் இல்லங்க. எந்த ஒரு அறிவியல் அறிஞர்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி சயின்டிபிக்கா அனாலிசிஸ் பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துக்கு போகவே கூடாது. அப்படியே போனாலும் சரி, அங்க என்ன நடந்திருக்குது என்பதை பற்றி நீங்க சொல்லக்கூடாது. நாங்க ஆய்வு நடத்துறோம், அறிவியல் பூர்வமான விஷயங்களை எடுத்து சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே ஊடகத்துல பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அடக்குமுறையை ஏவி இருக்கின்றார் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன். அதாவது எந்த ஒரு சயின்டிஸ்டா இருந்தாலும் சரி, பாதிப்படைந்த பகுதிக்கு போகக்கூடாது, போனாலும் ஊடகத்துக்கிட்ட பேசக்கூடாது, அறிவியல் நுணுக்கங்களை சொல்லக்கூடாது, இங்க யாரால தவறு நடந்தது என்ற விஷயத்தை பற்றி சொல்லக்கூடாது, பறிப்பான உயிர்கள் எத்தனை என்பதை பற்றி வெளியே பேசக்கூடாது, உயிர் போனதுக்கு யாரு காரணம் என்ற விஷயத்தை சொல்லக்கூடாது, மனித தவறினுடைய தப்ப இந்த விஞ்ஞானிகள் வந்து பார்த்தா மூடி மறைக்கணும், உண்மையை சொல்லக்கூடாது. இதுதான் பினராயி விஜயன் அவர்களுடைய கட்டளையா இருக்கிறது. யாராவது ஒரு அறிவியல் ஆய்வறிஞர் போயிட்டு இது எதனால் நடந்தது, இனிமே நடக்கக்கூடாது என்றால் என்ன செய்யணும் அப்படின்னு பேசிடக்கூடாது. இல்லைனா இந்த மீட்பு பணியை நீங்க அறிவியல் தொழில்நுட்பத்துடன் இப்படி செய்யலாங்க அப்படின்னு ஐடியா கொடுப்பதுக்கு கூட எந்த ஒரு அறிவியல் அறிஞரும் இந்த மீட்பு பணி நடக்கின்ற இடத்துக்கு போகக்கூடாது, விபத்துகள் நடந்த இடத்துக்கு போகக்கூடாது. இந்த ஒரு கட்டளையை போட்டிருக்கிறாரு பினராயி விஜயன் அவர்கள். இன்னைக்கு அறிவியல் அறிஞர்கள் யாரும் பேசக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு போட்டிருக்கின்ற கட்டளையானது அடுத்தது மக்களுக்கு வருமா இல்லையா? எவ்வளோ பெரிய அடக்குமுறை. ஏன்னா 2001ல இருந்து 2021 வரைக்கும் அங்க எப்பேற்பட்ட நிலச்சரிவுகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வயநாடு என்பது மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடம் என்பதெல்லாம் அறிவியல் ஆய்வறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுலயும் பல முக்கியமான பகுதிகளை அரசாங்கத்துக்கு கோடிட்டு காட்டி இங்க இருக்கின்ற மக்களை எல்லாம் மழை பெய்கின்ற தருணத்துல வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணணும் அப்படின்னு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. சோ இப்போ அறிவியல் அறிஞர்கள்லாம் அங்க போனாங்கன்னா அங்க நடந்திருக்கின்ற தவறையெல்லாம் பார்த்துட்டு, ஐயோ இங்க இருக்கின்ற மக்களை எல்லாம் வேற இடத்துக்கு நாங்க கொண்டு செல்ல வேண்டும் என்று அரசாங்கத்துக்கிட்ட ஏற்கனவே சொன்னமே, அரசாங்கம் செய்யலையா, இந்த இடத்துலயா நடந்திருக்குது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அறிவியல் அறிஞர்கள் வந்து சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லிட்டா இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் கெட்ட பேர் வந்துடும். அதனால தான் அறிவியல் அறிஞர்களுக்கு வாய்ப்புட்டு போட்டிருக்குது. இதற்கு அறிவியல் முகமையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டின்கு பெரோஸ் அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, ஏங்க பேரிடருடைய வழிகாட்டுதல் படிதான் நாங்க அறிவியல் அறிஞர்கள் பேசக்கூடாது, அங்க போகக்கூடாது என்ற விஷயத்தை உத்தரவா போட்டிருக்கிறோம். பேரிடர் நிவாரண குழுக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க போய் ஏதாவது சொல்ல அங்க மக்கள் ஏதாவது பீதி அடைஞ்சாங்கன்னா, இல்ல மீட்பு பணியினுடைய கவனம் சிதறி போய்விட்டால், அதனால தான் அங்க அறிஞர்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தடை விதித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கேரளா அரசாங்கமானது இந்த மாதிரி பேரிடர் நிகழ்கின்ற போதெல்லாம் ஊடகத்தை கண்ட்ரோல் பண்ணிடுமா. ஆனா அறிவியல் அறிஞர்கள் அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா உண்மையை புட்டு புட்டு வைப்பாங்க இல்லையா? அதனால அவங்களுக்கும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டு இருக்கிறது. கொரோனா தருணத்துல இந்த பாருங்க, கொரோனா எங்கெல்லாம் வேகமா பரவுகிறதோ அங்கெல்லாம் ஆய்வியல் அறிஞர்களோ மருத்துவர்களோ போகக்கூடாது. நாங்க எங்க மக்களை தங்க வச்சிருக்கோமோ, எங்க போக சொல்றோமோ அங்க மட்டுமே போகணும். அப்படியே போனீங்கன்னா கூட எந்த ஆய்வும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சீனாவில் கட்டுப்பாடு விதித்தாங்களோ அதே மாதிரி கொரோனா காலத்துல கேரளாவில் இருந்த அரசாங்கமானது கட்டுப்பாடு விதித்து தான். இப்பவும் அதே மாதிரி தானா. அறிவியல் அறிஞர்கள் அங்க போகக்கூடாது, போனாலும் ஆய்வு நடத்தக்கூடாது, ஆய்வு நடத்தினாலும் வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து உத்தரவு போட்டிருக்கின்றார்கள். ஏன்னா மனித தவறுகளை புட்டு புட்டு வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மக்கள் முன்பாக பதில் சொல்ல முடியாது இல்லையா? ரெண்டாவது, அறிவியல் அறிஞர்கள் போய் பேசி அங்க இருக்கின்ற மீட்பு குழு வந்து பாத்தீங்கன்னா திசை மாறிடுவாங்களாம், கவனம் சிதைந்து விடுமா. ஏன்னா அறிவியல் பூர்வமா படிச்சவன் பேசினா எப்படி மீட்பு குழுவினருடைய கவனம் சிதைந்து போகும்? இது கூடமா தெரியாது. எவ்வளவு பெரிய அடக்குமுறை. இந்த தவறுகளை பேசினாதான் அடுத்த முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான நிகழ்வெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்காது. பேரிடர் நடந்து விட்ட பிறகாவது பேசலாமே, அதற்கு முன்பாக தான் சொல்லியிருக்கிறாங்க, சொன்னதுக்கான நடவடிக்கை எடுக்கல. ஆனா இப்பயாவது பேசினா அடுத்த முறை தவறு நடக்காம இருக்கும் இல்லையா? அதனால கேரள அரசாங்கத்தினுடைய அடக்குமுறை என்பது இன்னைக்கு அறிவியல் அறிஞர்களுக்கு, ஊடகத்துக்கு, அடுத்தது மக்களுக்கே வரும் அப்படின்றது எல்லாருடைய கருத்தா இருக்குது. மீண்டும் மீண்டும் சீனாவுடைய செயல்பாடுகளை கம்யூனிஸ்ட் அரசாங்கமானது கேரளாவில் திணிக்குது அப்படின்னு அங்க இருக்கின்ற மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். ராகுல் காந்தி வேற போயிட்டு அங்க பார்த்திருக்கின்றார். அங்க இருக்கின்ற கோர நிகழ்வெல்லாம் பார்த்துவிட்டு, என் தந்தையார் எப்போது இறந்தாரோ அந்த தருணத்தில் நான் எவ்வாறு துயரத்தை அனுபவித்தேனோ அதே மாதிரியான துயரத்தை அனுபவித்திருக்கின்றேன். பல மக்கள் எல்லாம் நான் இங்க வாழவே விரும்பலை, எப்பா நான் இருக்க போறதில்ல, எனக்கு வேற இடத்துல எனக்கு வாழ்வதற்கான இடத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதனால இங்கிருந்து யாரெல்லாம் வெளியேற ஆசைப்படுகின்றார்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாற்று இடத்தை கொடுப்பதற்கான வழியை செய்ய போறோம். ரெண்டாவது, இங்க பாதிப்படைந்த அத்தனை பேருக்கும் என்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்க போறோம். அதையெல்லாம் தாண்டி மீட்பு குழுவினரை பொறுத்த வரைக்கும் சிறப்பா செய்யறாங்க. அவங்க மட்டும் இல்ல, ராணுவம் தன்னார்வலர்கள் என்று சொல்லிவிட்டு உணவின்றி உறக்கமின்றி 24 மணி நேரம் பணி செய்யறாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தேவை என்பதை பற்றி ராகுல் காந்தி அவர்கள் மீடியாவில் பேசியிருக்கிறாரு. அதையெல்லாம் நாங்கள் செய்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா வயநாட்டு மக்கள் பின்னாடி இருக்கிறாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அரசாங்கம் அங்கே என்ன செய்திருக்கிறது, அதுதான் மிகப்பெரிய கொடுமையா இருக்குது. அங்க பல குழந்தைகள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த குழந்தைகளை இனம் காண்பதற்காக ஆசிரியர் பெருமக்களை அழைக்கின்றார்களாம். ஏன்னா பெற்றோரை அழைச்சோம்னு வச்சுங்களேன், பெரிய போராட்டம் நடத்துவாங்க, மறியல் நடத்துவாங்க, அங்க மீட்பு பணி வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுமா. அதனால பள்ளியில படித்த பிள்ளைகள் நிறைய பேர் உயிர்ந்திருக்காங்களாம். அவங்களை அடையாளம் காணுவதற்காக ஆசிரியர்களை கூப்பிடுறாங்களாம். எவ்வளவு கொடுமை பாருங்க. அதனால கேரளாவில் இருக்கக்கூடிய பினராயி விஜயனுடைய அரசாங்கமானது இந்த பேரிடரிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவது, இந்த பேரிடர் காலத்திலும் மக்களை ஒடுக்குகின்ற வேலையிலும் சரி, அறிவியல் அறிஞர்களுக்கு அடக்குமுறையும் ஏவி இருப்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.